காசு இருந்தால் ஒரு ஐநூறுரூவா கொடுமா, ஜிம்முக்கு இன்னைக்கு ஃபீஸ் ஃபீஸ் கட்டணும்.
ஆ, ஐநூறு ரூபாயா?
ஆமாம்மா.
நானே வேலைக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. ஐநூறு ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்? அஞ்சு பைசா கூட அம்மாட்ட இல்லடா.
அம்மா ஒரு இரநூறுவா இருந்தால் கொடுமா, முந்நூறு அப்பாட்ட வாங்கிக்கிறேன்.
ஏண்டா அஞ்சு பைசா இல்லைன்ற, இல்ல இருநூறு ரூபா கொடு, முந்நூறு ரூபா கொடு.
அஞ்சு பைசா வேணாம்மா, அஞ்சு பைசா செல்லாதும்மா இப்போ.
என்கிட்ட இருந்தா கொடுப்பேலப்பா, என்னைய போய் தப்பா நினைச்சுக்கிட்ட. ஏன்டா அஞ்சு பைசா இல்ல சாமி?
சரிம்மா விடு, உன்கிட்ட இல்லை போல. சரி நான் அப்பாட்டே வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ சரி, இந்த காசை இங்க வச்சுட்டு போவான், வந்து பாத்துக்கலாம்.
மாமா உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னடி
நீ அத்தைட்ட போய் என்ன கேட்ட?
என்னடி
வெறும் இரநூறு ரூபா கேட்ட.
ஃபஸ்ட்டு ஐநூறுரூவா கேட்டேன், இப்போ காசு இல்லை நினச்சி சரி ஒரு இரநூறுவா இருந்தால் கொடுங்கண்ணே.
ஏ சி, இதுல கரெக்ஷன் வேற.
ஆ சொல்லு.
ஐநூறு ரூபா வச்சிருக்காங்க உங்க அம்மா, உன்ட்டே இல்லைன்றாங்க பாத்தியா?
ஏ ஏன்ட்ட இப்போ இல்லைன்னு தாண்டி சொல்லுச்சு, அது இருந்தா என்ன கொடுத்துருக்க முடியல நேரம்.
உண்மையிலேயே வச்சிருக்காங்க, நான் பார்த்தேன்.
நீ பார்த்தியா? நீ பார்த்தியா?
வெளியில போயிட்டாங்க.
ம்
நான் எங்கன்னு சொல்றேன். உச்சி மேல தான் இருக்கு.
அப்போ சரி, மொத்தக்கு இன்னைக்கு சுவாஹா பண்ணிடலாம். சுவாஹா. காசு இல்லை காசு இல்லைன்னுச்சு. ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா இருக்கும் போல இதில். சரி கொடுத்த காசு நம்ம அமைக்கிட்டு போயிட வேண்டியதுதான். வந்து எப்படி கேட்குது பார்ப்போம். பிரியா ரொம்ப நன்றி, போய்ட்டுறேன். ஓகேவா, பாய்.
இந்த அத்தை வரட்டும், வாங்கின காசு.
பாடி வெயில்ல போயிட்டு வரணும்.
எத்தை நில்லுங்க.
என்னடி?
அன்னைக்கு என்ன சொல்லி காசு வாங்குனீங்க? ஆயிரம் ரூபா நான் நாளைக்கு தந்துடுறேம்மா, உன்னை தெய்வமா இருப்ப அப்படி இப்படின்னு அப்படியே பிரெயின் வாஷ் பண்றதுல முன்னா நம்பர் கேடியா இருக்கீங்க. இப்போ ஒரு மாசம் ஆச்சு, தரவே இல்லை.
ஐயய்ய, உனக்கு தான் காசு எடுத்து வச்சுட்டு போனேன். உன்னை பார்த்தேன், ஆளை காணா. சரி போயிட்டு வந்து குடுக்கலாம்னு நினைச்சேன்.
அப்ப என் வீட்டுக்காரர் கேட்டதுக்கு இல்ல. நீங்க
உனக்கு தான் வச்சிருந்தேன், அதை எப்படி அவனுக்கு கொடுக்க முடியும்?
எங்க வச்சிருந்தீங்க?
இந்த பர்ஸ்ல வச்சிருந்தேன்.
சரி நீங்க போய் எடுத்துட்டு வாங்க.
ஏன் இவ்வளவு விலாவரியா கேக்குற? ஒண்ணும் புரியலையே. ஐயோ, பர்ஸ்ல வச்சிருந்த காசை காணா, பர்ஸ்ல வச்சிருந்த காசை காணா. அப்படி நீ கேட்கும் போதே எனக்கு டவுட்டா இருந்துச்சுடி. என்னடி நடந்துச்சு? எங்கடி போச்சு காசு?
நானு என் வீட்டுக்கார்ட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு நீங்க வச்சுட்டு போன காசு என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி எடுத்துட்டு போயிட்டாரு அத்தை. அது ஏன் காசா?
உன் காசுதான், நீ தானே சொன்ன உனக்கு கொடுக்க வேண்டிய காசு சரியா போச்சு.